வணக்கம்.
வணக்கம். வணக்கம்ங்கய்யா.
அதாவது நடந்து முடிந்த விஜய் மாநாட்டில் குறிப்பா நிறைய விஷயங்கள் பேசினாரு. தற்போது பொதுவாக நேற்றிலிருந்து ஒரு புதிய செய்தி அடிபட்டு கொண்டிருக்கிறது. என்னவென்னா, அமமுக திரு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி ஓரணியில் நிற்கப் போவதாக பேசப்படுகிறது. இது எந்த விதத்தில் உண்மையம்மா?
ஒரு அணியில் இருக்காங்க அப்படின்றத வந்து இப்ப வந்து பேசப்படுதுன்னு சொல்லக்கூடாது.
இன்னும் முடிவாகல. அதாவது ஆமா, அதுக்கு அச்சாரம் போடுற மாதிரி பேச
அதெல்லாம் வந்து இன்னும் முடிவாகல. இவர் ஒரு மாநாடு நடத்திட்டாரு, ரெண்டாவது மாநாடு நடத்திட்டாருன்றதுக்காக இந்த கட்சி கூட்டணி அந்த கட்சி கூட்டணி அப்படின்றலாம் தரம் தாழ்த்தி பேசக்கூடாது. இதை அடுத்த கட்சி 50 கட்சி கூட கூட்டணியா இருந்துட்டு போகுது. இவர் கட்சியை எப்படி கொண்டு போறாருன்றதை மட்டும்தான் இவர் பேசணும்.
இல்ல. நான் கேட்பது என்னன்னா, அதாவது அந்த மாதிரி பேசுறாங்க இல்லையா, நீங்க வந்து அந்த கூட்டணிக்கு போறீங்களா போக மாட்டீங்களா?
அதை நாங்க எதுக்கு நேத்து மலையில முளைச்ச காளான், இந்த காளான் மேல போட்டு
உங்கள் தலைவர் காலம் பதில் சொல்லும் என்பது போல சொல்லியிருக்காரு.
தேவை கிடையாது. நாங்க பதில் சொல்லணும்னு தேவை கிடையாது. நேத்து மலையில முளைச்ச ஒரு சிறுகீரைக்கு கேள்வி கேட்கும். அந்த அவங்க எல்லாம் கூட்டணியா இருக்காங்களா, இவங்க எல்லாம் கூட்டணியாக, நீ எதுக்கு கேக்குற? உன் கட்சியை வலுவாக்குறதுக்கு வழியை பாரு. உன் இளைஞர்களை வச்சு உன் கட்சியை நடத்துறவங்க வந்து
இல்ல, இப்ப உங்க கூட்டணியில் இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம், மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து தற்பொழுது மரியாதை இல்லை என்று வெளியேறி இருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட விஜய் நோக்கி போவது உறுதியாகிவிட்டது என்பது தெரிகிறது.
அவர் அப்படியெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
தொடர்ந்து அமமுகவும் சங்கே செல்லவிருப்பதாகவும் பாட்டாளி மக்களின் செல்லவிருப்பதாகவும் பேச்சு அடிபடுகிறது.
பேசுறவங்க 1000 பேசலாம்.
ஏன் நீங்க அந்த மாதிரி கூட்டணி அமைக்க கூடாது?
நாங்க வந்து அரசியல்ல அமைக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா அவரு வேணா ஒரு 5 சீட்டை கேட்டு வந்து எங்களோட அமமுகவோட இணையலாம் ஒழிச்சு 10 சீட்டு கேட்கலாம், 20 சீட்டு கேட்கலாம், 30 சீட்டு கேட்கலாம். ஆனா நாங்க வந்து நேத்து ஆரம்பிச்ச ஒரு கட்சியோட இன்னைக்கு கூட்டணி போகணுன்றது எங்களுக்கு கிடையாது.
சரி,
ஏன்னா திரு ஓபிஎஸ் ஐயா அவர்கள் எந்த ஒரு சின்ன கட்சியோடையும் போய் சேர மாட்டாரு. தனிச்சு நின்னாலும் நிப்பாரோ ஒழிச்சு ஒரு சுயேட்சையா கூட அவர் போட்டியிடலாம். அவருக்குன்னு தமிழ்நாடு புறம் தொண்டர்கள் இருக்காங்க.
அவர் ஏற்கனவே சுயேட்சையா போட்டிக்கிட்டு இருக்காரு.
அததான் சொல்றேன். திரும்பியும் கூட அவர் அமமுகவோட இணையலாம், அல்லது சின்னம்மாவோட பயணிக்கலாம், எடப்பாடியோட பயணிக்கலாம். அதுக்காக ஒரு கட்சியே வந்து ரெண்டாவது மாநாடு போட்டுட்டாங்கன்றக்கா அந்த கூட்டத்தை வச்செல்லாம் போய் சேர்றதுக்கு ஓபிஎஸ் ஐயா ஒண்ணு நேத்து முளைச்ச சிறுகிற கிடையாது. இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, இப்ப விஜய் ரெண்டாவது மாநாடு போட்டிருக்காரு, 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அந்த 5 லட்சம் பேர்ல தொகுதிக்கு 20
சரி, உங்களுக்கான வாய்ப்பு தான் என்ன இருக்கிறது? உங்களை வந்து பாஜக அதிமுக கூட்டணியில சேர்க்க மறுக்கிறார்கள். அப்படி என்ன உங்களுக்கான அடுத்த வாய்ப்பு என்ன இருக்கிறது? அதை நீங்க சொல்லுங்க.
எங்களோட அதாவது சேர்க்க மறுக்கிறார்கள் என்று சொல்வது வந்து வெளியில உள்ளவங்க சொல்லலாம். நாங்க விரும்பினாதான் சேருவோம்.
சரி,
எங்களை யாரும் மறுக்கிறாங்க நாங்க போகலன்றதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
அதாவது நான் சொல்லுவது வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சொல்கிறேன். நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தலைவர் ஐயா அவர்கள் அரசியல் பார்த்து வளர்ந்தவர்கள், ஏடிஎம்கேல் நிறைய இருக்கிறார்கள்.
ஆனால்
இவர் வந்து எலெக்ஷன் முடிவு கட்டத்தில் தான் தெரியும் யார் யாருடன் கூட்டணியில் இருக்கிறார்கள் என்பது.
அதைத்தான் கேட்கிறேன்.
அதற்கு முன்னாடி நம்மளா வந்து ஏதாவது சொல்லக்கூடாது,
நிச்சயமாக போக வாய்ப்பு இருக்கு என்று நான் எடுத்துக்கொள்கிறேன்.
கிடையாது. அப்படியெல்லாம் ஆணித்தனமாக சொல்லுவோம், போக வாய்ப்பு கிடையாது.
அப்போ அப்படி என்றால் நீங்கள் பாஜக கூட்டணியிலே தொடர்ந்து நீடிப்பீர்களா?
கட்டாயமாக நீடிப்போம். வரப்போற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணியாகத்தான் நாங்க இருப்போம். எங்களுடன் தான் ஓபிஎஸ் அவர்கள் பயணிப்பார்கள்.
உங்களுக்கு இப்ப எத்தனை சீட் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்க?
அதெல்லாம் நாங்க இப்ப கூற முடியாது. நீங்கெல்லாம் நேத்து வந்தவங்க கேக்குறீங்கன்றதுக்காக நாங்க 20 சீட்டு 30 சீட்டுலாம் எதையுமே இப்ப கூற முடியாது.
உங்களுக்கு கூட்டணி,
எலெக்ஷன் தேதி கடைசி ஒரு சீட்டு முடிவு இருக்கு, அன்னைக்கு நாங்க அறிவிப்போம். அதை நீங்க பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
உங்கள் கூட்டணி கட்சியின் வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் யார்?
அதையும் நாங்க சொல்ல தேவையில்லை. மீடியால நீங்க கேக்குறீங்கன்றதுக்காகலாம் எல்லாத்தையுமே நாங்க சொல்ல மாட்டோம்.
ம்
வேட்பாளர்லாம் யாரு அப்படின்னு குறிச்சு வச்சிருப்பாங்க. கழக பொதுச் செயலாளர் அவர்கள் குறிச்சு வச்சிருப்பாங்க.
ம் ம்
அன்னைக்கு தேர்தல் அறிக்கை என்ன விடுறாங்களோ அந்த தேதியை கணக்கு பண்ணி 15 நாள் 20 நாளைக்கு முன்னாடி தான் நாங்க வேட்பாளரை வெளியே சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்ல மாட்டோம்.
இல்ல, நான் கேட்பது நயினார் நாகேந்திரன் முதல்வர் வேட்பாளரா அல்லது திரு பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளரா
அதெல்லாம் நீங்க இங்க அது யாரானாலும் இருக்கலாம். திடீர்னு பிஜேபியோட
அல்லது அண்ணாமலை முதல் வேட்பாளரா இருப்பாரா என்பதற்கு என்னுடைய கேள்வி.
அப்படி கிடையாது. அந்த பாஜகவோட தலைவர் தான் வந்து நயினார் நாகேந்திரன்.
ம் ம்
அமமுகவோட பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
இல்ல, முதல் வேட்பாளர் யார் உங்க கூட்டணி?
முதல்வர் வேட்பாளர் இப்போதைக்கு சொல்லலையே, அது தலைமை முடிவெடுக்கும்.
ம் திரு பழனிசாமி நான் தான் முதல் வேட்பாளர் என்று இப்பொழுது கேம்பெயின்.
சொல்லிக்கிடலாம், யாருனாலும் சொல்லிக்கலாம். நான் கூட முதல்வர் வேட்பாளர்னு சொல்லலாம். அதுக்காக என்னை அறிவிப்பாங்களா?
நிச்சயமாக நீங்கள் முதல் வேட்பாளர் இருந்தால் முதலில் மகிழ்ச்சி அடைவது நான் தான். அதற்கு இப்பொழுதே வாழ்த்துக்களை சொல்லிவிடுகிறேன்.
அதை நாங்க இப்ப சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டேன். இப்ப சொல்ல மாட்டோம்.
இருந்தாலும் நீங்க முதல் வேட்பாளர் இருந்தால் மிக மகிழ்ச்சி. நிச்சயமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமும் கூட.
ஏன்னா சட்டமன்ற எலெக்ஷன்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நாட்டையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தலைவரை உட்கார வைக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல யாரு வரணும் அப்படின்றத வந்து அதுக்கு மேல இப்ப கூட்டணி கட்சி, ஜனநாயக கூட்டணியில இருக்கோம்.
அந்த கூட்டணியில் உங்களுக்கு எத்தனை
கூட்டணியின் தலைமை என்ன சொல்லுதோ அவங்கதான் முதல்வர் ஆக முடியும். நயினார் நாகேந்திரன் இருக்காரு, கழக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் இருக்காங்க, அண்ணாமலை சார் இருக்காங்க, தமிழிசை இருக்காங்க, இப்படி பல தலைவர்கள் முன்னாடி உள்ளவங்க இருக்காங்க. இவங்கள ஒரு ஆளை திடீர்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இவங்க தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கலாம். அதை இப்பயே சொல்ல முடியாது.
எப்படி பழனிசாமிக்கு ஒரு திடீரென்று வாய்ப்பு கிடைத்து முதல் வாய்ப்பு கிடைத்ததோ அதே போல உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று
யாருக்குனாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நாங்க இப்ப சொல்ல மாட்டோம்.
நிச்சயமாக
ஜனநாயக கூட்டணியில மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் தான் நாங்க நடப்போம் இப்ப.
நிச்சயமாக நீங்கள் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டால், முன்னிறுத்தப்பட்டால் நான் கண்டிப்பா உங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
ஏன்னா மத்திய அரசு பாஜகவோட கூட்டணி தான் நாங்க. நான் வந்து அந்த அளவுக்கு சொல்லவில்லை, ஒரு உதாரணத்துக்கு தான் உங்களிடம் சொன்னேன். எங்க கழக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் இருக்காங்க. அதுலயும் நிறைய முன்னாடி உள்ள அரசியல்வாதி இருக்காங்க. அதுல அண்ணன் யாரையாவது கையை காட்டலாம். எங்க கட்சிக்குன்னு ஒரு பலம் வரும்போது அதுல ஒருத்தங்க முதல்வர் வேட்பாளர் ஆகலாம். அண்ணன் அவர்கள் டெல்லிக்கு போகலாம்.
நீங்க எந்த தொகுதியில போட்டியிடுறீங்க? அப்படி என்றால் முதல் வேட்பாளர் அறிவிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது அல்லவா?
நாங்க தொகுதி அது கழக பொதுச் செயலாளர் முடிவெடுப்பாங்க.
எந்த தொகுதி சார், எந்த தொகுதியில் நீங்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது?
இப்ப நமக்கு வந்து அந்த தொகுதி பங்கீடு பேசல, கழக பொதுச் செயலாளர் யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி பங்கீடு கொடுக்குறாங்களோ அதுதான் எங்களுக்கு.
நிச்சயமாக நீங்கள் உசிலம்பட்டி தொகுதியில் நிற்கப் போவதாக கேள்விப்பட்டேன்.
மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் அங்க நிப்பாங்க.
அப்படி நீங்கள் உசிலம்பட்டி நின்றால் நிச்சயமாக என்னால் ஓட்டு போட முடியாது. அங்கு சென்று இருந்தாலும் எனது உறவினர்கள் அங்கே இருக்கிற அவர்களை ஓட்டு போட வைக்கிறேன்.
அப்படி ஒருவேளை அண்ணனுக்கு கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் உசிலம்பட்டி தொகுதியை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் அந்நியார் அவர்கள் போட்டியிடுவார்கள் அங்கே.
நீங்கள் போட்டியிடுங்க,
நாங்கள் போட்டியிட மாட்டோம்.
நீங்கள் போட்டியிடாத எப்படி முதல்வர் வேட்பாளராக முடியும்?
யாரா மக்கள் செல்வர் யார கை காட்டுறாங்களோ அவங்க போட்டியிடுவாங்க. நாங்க அந்த போட்டியிடக்கூடிய அந்த முதல்வர் வேட்பாளருக்கு வர விரும்பவில்லை. நீங்கள் எங்களை வந்து குடைந்து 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 பார்க்க வேண்டாம், புரியுதா? கழகத்தில் பழைய ஆள்கள் நிறைய இருக்காங்க, சீனியர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கட்டாயம் தேசிய ஜனநாயக கூட்டணியில தலைமை முடிவெடுக்கும்.
இல்ல, நீங்க திரு சொன்ன வார்த்தை நான் கூட முதல்வர் வேட்பாளர் வரலாம் என்று சொல்கிறீர்கள்.
அதான் நான் சொல்லிட்டல. ஆமா, அதை உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லைல.
அதற்காக கேட்கிறேன், எந்த தொகுதியில் நிற்பதாக உத்தேசம்?
மீடியால நீங்க கேக்குறீங்கன்றதுக்காகலாம். ஐயா, நீங்க இப்ப விஜய் கட்சி சார்பா பேசுறீங்களா இல்ல ஒரு நெறியாளரா பேசுறீங்களான்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நெறியாளரா பேசி எங்க கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்கலாம்னு நினைக்கிறீங்க, அது நடக்காது. விஜய் கட்சி சார்பா விஜய் என்ன சொன்னாரு, அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு மட்டும் கேளுங்க.
நான் விஜய் என்ன சொல்வார் என்பதை விட ஒரு நெறியாளராக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது.
விஜய் கட்சி கூட்டத்தை சொல்றீங்க, இப்ப நான் வாரேன் அந்த டாபிக்கு. விஜய் கட்சி கூட்டத்தை சொல்றீங்களே, விஜய் கட்சி கூட்டத்துல 5 லட்சம் இளைஞர்கள் வந்தாங்கன்னு உங்க கணக்கு பிரகாரம் எடுத்துக்குவோம்.
இல்ல, அவ்வளவு வரல.
ஒரு தொகுதிக்கு ஒரு 20,000 ஜென்ஸ் வந்திருந்தாலுமே அந்த 20,000த்துல ஒரு 10,000 5,000 பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஓட்டு இருக்குன்னு உங்களால கணிக்க முடியுமா? இருக்காது, கட்டாயம் இருக்காது. அந்த இளைஞர்களை வச்சுதான் இவ்வளவு தூரம் மத்திய அரசுல உள்ள பாஜகவை பேசுறாரு, மாநில அரசுல உள்ள திமுகவை பேசுறாரு. இதெல்லாம் அந்த இளைஞர்களை வச்சுதான் பேசுறாரு. அந்த இளைஞர்கள்ல எத்தனை பேத்துக்கு ஓட்டு இருக்குன்னு முதல்ல இவரை கணக்கெடுக்க சொல்லுங்க. ஒரு தொகுதியில ஒரு பூத்து கமிட்டியில ஒரு 12 நிர்வாகியை போட்டு அந்த 12 நிர்வாகி இவருக்கு தகுந்த ஓட்டு ஒரு வார்டுக்குள்ள ஒரு 400 ஓட்டு வாங்கி கொடுக்குறாங்களான்னு பாருங்க. அதுக்கப்புறம் இவரை பாஜகவையும் திமுகவையும் கேள்வி கேட்க சொல்லுங்க. அதுதாங்க நல்ல அரசியல்.
அப்படி என்றால் நீங்கள் பாஜக
அரசியல் களத்தில் இறங்க முன்னாடியும் நான் மாநில அரசை கேட்கிறேன், ஐயா அங்கிள் ஸ்டாலின் அப்படின்றாரு, ஐயா மோடி பிஜேபின்றாரு.
அப்படியானால்
இதெல்லாம் இப்ப கேட்க கூடாது.
அப்படி என்றால் பாஜக, திமுக, அதிமுக, மற்ற நீங்க சொன்ன உங்க கட்சி எல்லாம் அனைத்து கட்சிகளும் ஓரணியில் சேர்ந்து போட்டியிட போகிறது.
பயணிக்கிறோம்.
இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள்.
விஜய் அவர்கள் கேட்கிற கேள்விக்குத்தான் பதில். நாங்களா தேசிய ஜனநாயக கூட்டணியில ஆல்ரெடி இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு நாங்க இன்னும் வெளியே வரல. வரப்போற சட்டமன்ற தேர்தல்லையும் நாங்க கூட்டணி தான்.
இல்ல, திமுகவை பற்றி அவர் பேசியதுக்கு வருத்தப்படுகிறீர்கள் அல்லவா? அதற்காக
வருத்தம் எல்லாம் கிடையாது ஐயா. ஒரு கட்சி நல்ல வளர்ந்த கட்சி, ஆண்டாண்டு காலமா 45-50 ஆண்டு காலமாக முதல்வராக 20 வருஷம் 25 வருஷம் முதல்வர் போஸ்டிங்ல வந்துட்டாங்க திமுக. எப்படி ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி அரசியலுக்கு வந்திருக்காங்க. இவங்களை இன்னைக்கு கேட்கணும் அப்படின்னா அதுக்கு தனக்குள்ள ஓட்டு வங்கியை நிரப்பிக்கோ, அப்புறமா நீ கேளு.
அது சரி.
அதை நீங்க கவனிக்க.
திமுக உங்களின் தாய் கழகம், அதில் மறுக்க முடியாது. திமுகவிலிருந்து வந்ததுதான் அதிமுக, மதிமுக, தேமுதிக, அனைத்து.
அது 72ல. இப்ப நாங்க 2000க்கு அப்புறம் அம்மாவோட அரசியலை பார்த்து வந்தவங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த அளவுக்கு கூட்டம் கூடுனாரோ அதே கூட்டம் இன்னைக்கு விஜய்க்கு வருதுன்றாங்க.
எது எப்படியோ
அம்மாவுக்கு இதை விட அதிகமான கூட்டம் இருந்துச்சு.
எது எப்படியோ தாய் கழகமா திமுகவில் உங்கள் அதிமுக, அமமுக அனைத்து கட்சியும் இணைந்து பிஜேபி கூட்டு சேர்த்து விஜய் எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.